திரு டி ஆர் பாலுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அரிமாஸ் விளக்குகளை கிழக்கு தாம்பரத்திலே மூன்று இடங்களிலே துவக்கி வைத்திருக்கின்றோம்.
ஒயர் ஓட்டுங்க.
சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு காரிய மண்டபமும் மாடம்பாக்கத்திலே சிறுவர் பூங்காவையும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றோம்.
ஒயர் ஓட்டுங்க.
அதுபோல சேலையூர் பகுதியில் இந்த பகுதியில் நீண்ட நாட்களாக இருந்த பாப்பான் குளம் அந்த பக்கம் இருந்தது, இந்த குளத்துக்கு
Wire wire wire
கங்கைமன் குளத்தை நம்முடைய மேயர் அவர்கள் மாநகராட்சியுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்ட அதை இன்றைக்கு அவர் திறந்து வைத்திருக்கின்றார்கள்.
லோகோ ஈவன் அப்படிங்க. ஒயர் ஓட்டுங்க.
இதுபோல இன்னும் பல பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. தேர்தல் அறிவிப்பு மாலை வர இருக்கின்ற காரணத்தினால் வெகு விரைவாக மக்களுக்கு பயன்பெற வேண்டும், இன்னும் இரண்டு மாதங்கள் தள்ளினால் நல்லா இருக்காது என்று இந்த பணிகளை இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையர் மரியாதைக்குரிய அழகு மீனா அவர்கள் துரிதப்படுத்தி இந்த பணிகள்லாம் வேகப்படுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து, ஆணையர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணியை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மைக்கு வந்து பேக்கில் வாங்க.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் வேகத்துக்கு எங்களால் செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் நாட்டு மக்களிடத்தில் நேரடியாக பணியாற்றுவது மிக மிக கொஞ்சம் கடினமான பணி. அதுவும் இதுபோல குளங்களை சீரமைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் அகற்ற வேண்டிய நேரத்தில் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி தீர்த்து இன்னும் சில பணிகள் இருந்தாலும் இதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வழங்குவதில்லை. இந்த குளத்தை பற்றி இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நானும் தொண்ணூத்தாறிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் இந்த பணி முடிந்திருக்கிறது. ஆகவே சென்றுகின்ற இடங்கள்லாம் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். திரு டி ஆர் பாலுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அரிமாஸ் விளக்குகளை கிழக்கு தாம்பரத்திலே மூன்று இடங்களிலே துவக்கி வைத்திருக்கின்றோம்.
ஒயர் ஓட்டுங்க.
சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு காரிய மண்டபமும் மாடம்பாக்கத்திலே சிறுவர் பூங்காவையும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றோம்.
ஒயர் ஓட்டுங்க.
அதுபோல சேலையூர் பகுதியில் இந்த பகுதியில் நீண்ட நாட்களாக இருந்த பாப்பான் குளம் அந்த பக்கம் இருந்தது, இந்த குளத்துக்கு
Wire wire wire
கங்கைமன் குளத்தை கங்கைமன் குளத்தை நம்முடைய மேயர் அவர்கள் மாநகராட்சியுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்ட அதை இன்றைக்கு அவர் திறந்து வைத்திருக்கின்றார்கள்.
லோகோ ஈவனாக பிடிங்க.
இதுபோல இன்னும் பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் அறிவிப்பு மாலை வர இருக்கின்ற காரணத்தினால் வெகு விரைவாக மக்களுக்கு பயன்பெற வேண்டும், இன்னும் இரண்டு மாதங்கள் தள்ளினால் நல்லா இருக்காது என்று இந்த பணிகளை இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையர் மரியாதைக்குரிய அழகு மீனா அவர்கள் துரிதப்படுத்தி இந்த பணிகள்லாம் வேகப்படுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து, ஆணையர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணியை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மைக்கு வந்து பேக்கில் வாங்க.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் வேகத்துக்கு எங்களால் செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் நாட்டு மக்களிடத்தில் நேரடியாக பணியாற்றுவது மிக மிக கொஞ்சம் கடினமான பணி. அதுவும் இதுபோல குளங்களை சீரமைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆக்கிரமிப்பை அகற்றாமல் அகற்ற வேண்டிய நேரத்தில் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி தீர்த்து இன்னும் சில பணிகள் இருந்தாலும் இதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வழங்குவதில்லை. இந்த குளத்தை பற்றி இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நானும் தொண்ணூத்தாறிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்போதுதான் இந்த பணி முடிந்திருக்கிறது. ஆகவே செல்லுகிற இடங்கள்லாம் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள். திரு டி ஆர் பாலுடைய தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அரிமாஸ் விளக்குகளை கிழக்கு தாம்பரத்திலே மூன்று இடங்களிலே துவக்கி வைத்திருக்கின்றோம். சட்டமன்ற உறுப்பினர் நிதியிலிருந்து ஒரு காரிய மண்டபமும் மாடம்பாக்கத்திலே சிறுவர் பூங்காவையும் இன்றைக்கு திறந்து வைத்திருக்கின்றோம். அதுபோல சேலையூர் பகுதியில் இந்த பகுதியில் நீண்ட நாட்களாக இருந்த பாப்பான் குளம் அந்த பக்கம் இருக்குது, இந்த பக்கம் கங்கைமன் குளத்தை நம்முடைய மேயர் அவர்கள் மாநகராட்சியுடைய நிதியிலிருந்து கட்டப்பட்ட அதை இன்றைக்கு அவர் திறந்து வைத்திருக்கின்றார்கள்.
லோகோ ஈவனாக பிடிங்க.
இதுபோல இன்னும் பல பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தேர்தல் அறிவிப்பு மாலை வர இருக்கின்ற காரணத்தினால் வெகு விரைவாக மக்களுக்கு பயன்பெற வேண்டும், இன்னும் இரண்டு மாதங்கள் தள்ளினால் நல்லா இருக்காது என்று இந்த பணிகளை இன்றைக்கு நம்முடைய மாநகராட்சியுடைய ஆணையர் மரியாதைக்குரிய அழகு மீனா அவர்கள் துரிதப்படுத்தி இந்த பணிகள்லாம் வேகப்படுத்தி இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியில் மேயர், துணை மேயர், மண்டல குழு தலைவர்கள், மாமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் ஒருங்கிணைந்து, ஆணையர் உள்ளிட்ட அனைவரும் ஒருங்கிணைந்து இந்த பணியை மேற்கொண்டு நடத்தி கொண்டிருக்கிறோம்.
மைக்கு வந்து பேக்கில் வாங்க.
குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் அவர்கள் வேகத்துக்கு எங்களால் செல்ல முடியவில்லை என்று சொன்னாலும் நாட்டு மக்களிடத்தில் நேரடியாக பணியாற்றுவது மிக மிக கொஞ்சம் கடினமான பணி. அதுவும் இதுபோல குளங்களை சீரமைக்க வேண்டும் என்று சொன்னால் ஆக்கிரமிப்புகள் அகற்றாமல் அகற்ற வேண்டிய நேரத்தில் சில சில பிரச்சனைகள் இருந்தாலும் அதை பேசி தீர்த்து இன்னும் சில பணிகள் இருந்தாலும் இதை இன்றைக்கு நாட்டு மக்களுக்கு வழங்குவதில்லை. இந்த குளத்தை பற்றி இந்த சுற்றி இருக்கிறவங்க எல்லாருக்கும் தெரியும். நானும் தொண்ணூத்தாறிலிருந்து பார்த்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுதுதான் இந்த பணி முடிந்திருக்கிறது. ஆகவே செல்லுகிற இடங்கள்லாம் மக்கள் மகிழ்ச்சியோடு இருக்கிறார்கள்.